அதிமுகவில் இருந்து வெளியேற சொன்னதே பாஜக தான். அதனால் தான் திமுகவில் தஞ்சம் புகுந்தேன் என உண்மையை உடைத்து சொன்ன செங்கோட்டையன். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி. அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டும் என என்னை அழைத்து கூறியது பாஜக தான் என முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவிச்சிருக்காரு. செங்கோட்டையனின் ஆதரவாளர்கள் சத்யபாமா உள்ளிட்ட 12 பேரை edappadi Palaniswami நீக்கிவிட்டார். இந்த நிலையில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் செங்கோட்டையன் இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், என்னுடன் யார் பேசினாலும் உடனே அதிமுகவிலிருந்து நீக்கப்படுகின்றனர். இப்படியே நீக்கிக் கொண்டிருந்தால் கட்சி தேய்ந்து அமாவாசையாகிவிடும். அரவணைத்து செல்லும் நிலை அதிமுகவில் இல்லை. edappadi பழனிசாமியால் தான் நான் அமைச்சரானேன் என அவர் கூறியிருக்கிறார். ஆனால் என்னை போன்றவர்கள் முன்மொழியவில்லை என்றால் edappadi Palaniswami முதல்வராகியே இருக்க மாட்டார். எல்லாவற்றிற்கும் சிபிஐ விசாரணை கேட்கும் அதிமுக கொடநாடு விவகாரத்தில் இதுவரை சிபிஐ விசாரணை கேட்காதது ஏன்? ஜெயலலிதாவால் முதல்வராக்கப்பட்டவர் ஓபிஎஸ் மட்டுமே. edappadi Palaniswami கொல்லைப்புறமாக முதல்வரானவர் என்பதை இந்த நாடு அறியும். அன்று ஒரு நிலை, இன்று ஒரு நிலை என இபிஎஸ் பேசுவது வேதனையை அளிக்கிறது. டிடிவி தினகரனுக்கு ஆதரவாக இருந்து 18 எம்எல்ஏக்களுடன் சேர்த்து 122 எம்எல்ஏக்கள் முன்மொழிந்து edappadi Palaniswami முதல்வரான நிலையில் அந்த 18 பேரையும் அவர் கட்சியிலிருந்து நீக்கி எம்எல்ஏ பதவியையும் பறித்தார். அதுபோல தர்ம யுத்தம் நடத்தி வந்த ஓபிஎஸ்ஐ அழைத்து, நீங்கள் ஒருங்கிணைப்பாளர், நான் இணை ஒருங்கிணைப்பாளர், நீங்கள் துணை முதல்வர், நான் முதல்வர் என பேசி அவரை அழைத்து வந்து பின்னர் அவரை கட்சியிலிருந்து நீக்கிவிட்டார். அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டும் என என்னை அழைத்து கூறியது பாஜக தான். 2026, 2029, 2031 ஆகிய ஆண்டுகளில் நடக்கும் சட்டசபை தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என edappadi Palaniswami அறிவித்திருந்தார். ஆனால் நான் உட்பட 6 பேர் edappadi பழனிசாமியை பார்த்து பாஜகவுடன் கூட்டணியை தொடர வேண்டும் என கூறியிருந்தோம். ஆனால் அவர் ஒப்புக்கொள்ளவில்லை. நான் என் தொகுதிக்கு எதையும் செய்யவில்லை என குற்றம் சாட்டியுள்ளார். என் தொகுதியில் நான் செய்த பணிகளுக்காக என்னை எத்தனையோ அமைப்புகள் பாராட்டியிருந்தன. அவ்வளவு ஏன், அந்தியூர் edappadi பழனிசாமியின் மாமா இறுதி சடங்கிற்கு வந்துவிட்டு ஒரு பயணியர் விடுதியில் தங்கியிருந்த போது, ஈரோட்டில் சாலைகள் எல்லாம் பளபளன்னு போட்டிருந்தீர்களே, edappadi தொகுதியில் கூட நான் இப்படி போட்டதில்லை என என்னை பாராட்டியிருந்தார்.
முன்னேற வேண்டும் என்றால் சொந்த காலில் நடக்க வேண்டும், மற்றவர்கள் முதுகில் பயணிக்கக்கூடாது. இவ்வாறு செங்கோட்டையன் தெரிவித்தார். அது மட்டுமில்லாமல் என்னை கட்சியிலிருந்து நீக்கியது எனக்கு அவமானம் கிடையாது. ஏனால் கட்சி என்பது edappadi Palaniswami தான் என அவர் நினைத்து கொண்டிருக்கிறார். ஆனால் அது உண்மையில்லை. கட்சி என்பது நாங்கள்தான். edappadi அதில் வெறும் ஒரு தூண் மட்டும்தான். அந்த தூண் விழுவதால் ஒன்றும் கட்சி சரிய போவதில்லை. நாங்கள் ஒட்டுமொத்த பேரும் சேர்ந்து அவரிடமிருந்து அதிமுகவை மீட்டெடுத்து வந்து மீண்டும் ஒன்றிணைத்து தமிழகத்தில் அதிமுகவை வெற்றியடைய செய்வோம் என செங்கோட்டையன் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒன்றிணைக்க கெடு கொடுத்திருந்தேன். அந்த கெடுவை அவர் என் மீதே திருப்பி என்னை கட்சியிலிருந்து நீக்கிவிட்டார். பரவாயில்லை, நான் ஒன்றும் கவலைப்படவில்லை. மேற்கு தமிழகத்தில் edappadiயின் செல்வாக்கு குறைந்துவிட்டது. காரணம் செங்கோட்டையனை கட்சியிலிருந்து நீக்கியதுதான். செங்கோட்டையன் அவரது 40 தொகுதிகளில் தனித்து நின்று போட்டியிடப் போகிறார், அதில் வென்றும் காட்டப் போகிறார் என தற்போது சமூக வலைத்தளங்களில் வைரலாக பேச்சுகள் அடிபட்டு கொண்டிருக்கின்றன. அதைத் தொடர்ந்து செங்கோட்டையன் உட்கட்சியில் பூசல் செய்தது, கட்சிக்கே துரோகம் செய்தது போன்ற அனைத்து குற்றத்தையும் சாட்டி அவரை கட்சியிலிருந்து நீக்கினார் edappadi Palaniswami. அதைத் தொடர்ந்து ஓபிஎஸ், டிடிவி தினகரன், செங்கோட்டையன், சசிகலா போன்றோர் ஓரணி திரள்வது போல தெரிவதால் துரோகிகள் கூட்டம் ஒன்றாகி விட்டன என குற்றம் சாட்டியிருந்தார் edappadi. திமுகவில் மட்டும்தான் வாரிசு அரசியல் நடக்கிறதா? அதிமுகவில் நடக்கவில்லையா? ஏன் அதிமுகவிலும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது என குற்றம் சாட்டினார் செங்கோட்டையன். மேலும் செங்கோட்டையன் தாம் என்றுமே அதிமுகவின் விஸ்வாசிதான். நான் ஒன்றும் edappadi பழனிசாமியால் அரசியலுக்கு வரவில்லை. எம்ஜிஆர், ஜெயலலிதா காலத்திலிருந்து நான் கட்சியில் பணியாற்றி வருகிறேன். அவர்களால் தான் நான் கட்சியில் இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இபிஎஸ் ஒன்றும் எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ கிடையாது. தான் அதுபோலதான் என நினைத்து கொண்டிருக்கிறார். காலம் அதற்கு பதில் சொல்லும். கண்டிப்பாக அதிமுக கட்சியை நாங்கள் கைப்பற்றுவோம் என ஆவேசமாக பேசியுள்ளார் செங்கோட்டையன். செங்கோட்டையன் பேசுனதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.